அனைவருக்கும் வணக்கம். அரசினர் மேல்நிலைப்பள்ளி ஐயங்கார்குளம், காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம். இப்போ மாணவர்களிடம் உள்ள நல்ல பண்புகளையும் வளர்க்கும் பொருட்டு சில விஷயங்கள் இப்போ பண்ண போகிறோம். நம்ம முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, யாரெல்லாம் நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை முடிக்க, நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேட்டுக்கோ. அப்புறம் யார் வேணாலும் இதுக்கு பதில் சொல்லலாம். நம்ம இதுவெல்லாம் பிறந்ததுலேருந்து யார் மனதையாவது நோகடித்திருப்போம். அதில் ரொம்ப ரொம்ப எனக்கே உறுத்தலாக இருந்துச்சு, இவங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேன், இவங்களை மனதை புண்படுத்தி விட்டேன், அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாருக்காவது தோணுனா அவங்க வந்து இப்போ மன்னிப்பு கேட்கலாம். யாரிடம் நீ மன்னிப்பு கேட்க விரும்புகிறாய், எதற்காக நீ மன்னிப்பு கேட்க விரும்புகிறாய், இதை ரெண்டுத்துக்கும் நீ பதில் சொல்லணும். யார் வேணாலும் சொல்லலாம். நீ வந்து உனக்கே நீ இதை கண்ணை மூடிட்டு யோசிக்கும் போது உனக்கு தோணும், நம்ம யாரையாவது எப்பவுமே கஷ்டப்படுத்தியிருப்போம், யாரையாவது மனசு நோக்கிற மாதிரி பேசியிருப்போம், நம்ம அப்பாவுக்கு வருத்தம் கொடுத்துருப்போம், அம்மாவுக்கு கஷ்டப்படுத்தியிருப்போம், இல்லை நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நம்முடைய நான் பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், நம்முடைய சக தோழர்களாக இருக்கட்டும், யாரையாவது ஒருவரை நாம் ஏதேனும் ஒரு காரணத்துக்காக கஷ்டப்படுத்தியிருப்போம். அவர்களிடம் நம்ம மன்னிப்பு கேட்பது என்பது மிக மிக நல்ல பழக்கம். நம்ம ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கும்பொழுது நம்ம வந்து மனசு நமக்கு ரொம்ப ஃப்ரீ ஆகிடும், நம்ம உறுத்தல் இல்லாமல் இருக்கலாம். அதே நேரத்தில் நம்ம மன்னிப்பு கேட்ட உடனே எதிரில் இருக்கிறவங்களுமே மனசு சமாதானம் ஆகிடுவாங்க. அதற்காக தான் நம்ம மன்னிப்பு கேட்கணும். அந்த விதத்தில் யாராவது நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சா இங்கே வந்து கேட்கலாம், யாருக்காகவாது. ஆமாம், இப்போ இவன் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கா. உன்னோட பேர் சொல்லுமா? பேர் சொல்லு.
B Saranya 9th C.
எந்த கிளாஸ்மா? 9th C. Okay, சொல்லுமா.
B சரண்யாவுக்கு நான் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன்.
நல்லா கிட்ட வச்சு.
ஒரு முறை நான் அவளை அசிங்கமாக திட்டிட்டேன்.
யாருமா அது? இங்கே வாமா. நீ அவகிட்ட நேரடியாகவே இப்போ மன்னிப்பு கேட்டுதான். மேலே வச்சுக்கா மைக்கா.
பி சரண்யா, என்னை மன்னிச்சிடு.
மன்னிச்சிட்டியா மணி அவளை? உண்மையில அவனோட மனசு புண்படுற மாதிரி எப்பயாவது பேசியிருக்காளா? இவ்வளோ நாள் மனசுக்குள்ளே இருந்துச்சா அது? ஐயோ அவளை நம்ம திட்டிட்டாளே அப்படின்னு அவளை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு கோவம் வந்துட்டே இருந்தா. இப்போ அவன் மன்னிப்பு கேட்டான். ரெண்டு பேரும் ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுத்துக்கோ. Very good.
Clap பண்ணுங்கடா.
இப்போ அவன் மன்னிப்பு கேட்கும்போது உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு சந்தோஷமா இருந்தது.
Very good, very good. வேற யாராவது யாருக்காவது மன்னிப்பு கேட்க நினைக்கிறியா? ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீ வா.
ஃப்ரெண்ட்ஸே கேட்கக்கூடாது, சும்மா நீங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸை கஷ்டப்படுத்திருப்ப, அதை தாண்டி வேற யாருக்காவது இருந்தா கூட சொல்லு. இரு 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 இரு, சத்தம் போடக்கூடாது.
டீச்சர், நான் வந்து சீனிவாசன் ரொம்ப கிண்டல் பண்ணியிருக்கேன் டீச்சர்.
சீனிவாசன் ஏன் வா. என்ன மன்னிப்பு கேட்கறான்? சரி, அவனை மன்னிச்சிட்டியா? நீ மன்னிச்சிட்டியா? ஓகே, என்ன இனிமே ஃப்ரெண்ட்ஸா நீங்க ரெண்டு பேரும்? வெரி குட். அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சிட்டாங்க. சந்தோஷம். இங்க பாரு, இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் வேற ஒரு நாள் யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கஷ்டப்படுத்துறோமோ அதை உட்காந்து மன்னிப்பு கேட்டுக்கலாம், சரியா? இப்போ அதை தாண்டி வேற யாராவது? ஆமா,
பாய் சார் கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும்.
ஏ.
அவர் சொல்லும் போது நாங்கள் வந்து எதிர்த்து பேசிட்டோம், அதனால சாரி.
ஒரு நல்ல பழக்கம்.
நீ சயின்ஸ் மிஸ்ஸுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
ஓகே ஓகே
அவங்கள எதிர்த்து பேசிட்டேன்.
ஓகேடா, ஓகேடா. சூப்பர் சூப்பர்.
எதிர்த்து பேச தப்பு கண்டுபிடிச்சாங்க. Very good, super. மன்னிச்சிட்டீங்களாம்மா?
ஆ, மன்னிச்சிட்டேன் மிஸ், மன்னிச்சிட்டேன்.
மன்னிச்சிட்டாங்க. அப்போ அடுத்தது வேற யாரு? ஓகே, அவங்க அக்கா கிட்ட நிறைய வாட்டி அடிச்சுட்டாலும் சண்டை போட்டுருக்காங்க. அதனால அவங்க அக்கா கிட்ட அவங்க சாரி கேட்கலாம். வாமா, இப்படி வந்து நில்லுங்க. கேளு, சொல்லுமா. மன்னிச்சிட்டியா மாலை? சொல்லு. மன்னிச்சு. அவங்க அக்கா அவளை மன்னிச்சாங்க. இனிமே பேச மாட்டேன். அடுத்தது அடுத்தது வேற யாரு? நீயா?
ஐ.
என் கிளாஸ் வர எல்லா டீச்சருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர்டா.
அவங்க கிளாஸ்ல வர அனைத்து ஆசிரியர்களும் மன்னிப்பு கேட்கலாம். எதுக்காக கேட்கலாம்?
அவங்க அடிக்கும் போது நான் எதிர்த்து பேசுவேன் எப்பவுமே.
அப்ப இனிமே வந்து பேசக்கூடாது முடிவு பண்ணிருக்கியா? வெரி குட், பெரிய கிளாப் பண்ணுங்க.
ஏய்.
சூப்பர்.
மிஸ் விஜயா
வாங்கம்மா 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 வாங்க, வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். வாங்க.
வாங்கம்மா. ஆ சொல்லு, அவங்க சொல்லு சார்.
மன்னிச்சுக்கிறேன்.
ஆமா,
தமிழ் செல்வன் நல்ல திறமையான பையன்தான். தமிழ் செல்வன் நல்ல திறமையான பையன்தான். நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுவான். கொஞ்சம் பசங்களோட சேர்ந்து கொஞ்சம் சேட்டை பண்ணிருக்கான். மன்னிச்சிட்டேன்டா.
ஓகே, நீ சொல்லாத. ஆமா ஆமா, இரு இரு, வா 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 வா. இங்க பாரு, மன்னிப்பு கேட்கறது நல்ல விஷயம். மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த தப்புலாம் பண்ணக்கூடாது, சரியா?
நான் வந்து என் தம்பிக்கிட்ட தான்
அவன் அவங்க தம்பிகிட்ட மன்னிப்பு கேட்கறான். அவங்க தம்பி யாரு? இங்க வா. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க பாரு உங்க அக்கா. எதுக்குமா மன்னிப்பு கேட்கற? ஒரு சகோதர பாசம், பாச பிணைப்பு. நிறைய வாட்டி அவ அடிச்சிருக்காளாம், அதனால மன்னிப்பு கேட்கறாளாம். மன்னிச்சிட்டியா நீ உங்க அக்காவை? நீ உங்க அக்கா கூட நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்கியா? ஓகே, சூப்பர், மகிழ்ச்சியா இரு. இவ வந்து அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறாளாம். இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணோடனே அவங்க அம்மாவை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. சரியா? கேளு கேளு. உங்க அம்மா இப்போ எதிரில் இருக்கிற மாதிரி நினச்சிக்க.
அம்மா மன்னிச்சுக்கங்க.
அவங்க அம்மா என்ன பண்ணிருக்க? அம்மாவை திட்டிருக்காளாம், எதிர்த்து எதிர்த்து பேசியிருக்காளாம். அதனால அவங்க அம்மா கிட்ட இன்று எல்லாரும் எதிரிலையும் அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாளாம். அவங்க அம்மா வந்து இதை பார்க்கும்போது அவங்க குழந்தைய மன்னிச்சிடுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். Very good. அடுத்தது வேற யாரு?
நான் என் ஃப்ரெண்ட்ஸு எந்த விளையாட்டு சொன்னனால அதை சீரியஸாக எடுத்துக்கினேன். அதனால அவங்கள வந்து காயப்படுத்திடுவேன். அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்.
அவன் என்ன சொல்றான்னா, எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துப்பானான். இனிமே அவன் எல்லாரையும் மன்னிச்சு, அவன் மன்னிப்பு கேட்கும்போது அவனே மன்னிக்கணும் அப்படின்ற பண்பு வந்துடும். ஆமா தானே? Okay, very good. என்னப்பா மன்னிப்பு கேட்குற லைன் கட்டி வரானுங்கோ.
டீச்சர், நாங்கள் வந்து எங்கள் சரண்யா மிஸ் மன்னிப்பு கேட்குறோம். சரண்யா மிஸ், அவங்க சேட்டை பண்ணாதேன்னு சொன்னா நாங்கள் சேட்டை பண்ணோம் டீச்சர். எதிர்த்து எதிர்த்து பேசணும் டீச்சர். அதான் டீச்சர். சரண்யா மிஸ் மன்னிப்பு கேட்குறேன்.
உண்மையாலுமே ரொம்ப திறமை உள்ள மாணவர்கள் மேடம். அவங்க ரொம்ப திறமை எக்ஸ்ட்ராடினரி. ஆனால் படிப்பில் மட்டும் அவங்க அதை காமிக்க மாட்டாங்க. மற்ற எல்லா சைடும் இருக்கிறாங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னா நான் ரொம்ப கண்டிப்பாக இருப்பேன். நான் உண்மையாலுமே மன்னிச்சேன். நான் எதுவும் பெருசாகவே எடுத்துக்கல.
Very good.
நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுறேன். எல்லாரையும் கிண்டல் பண்ணிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸை கிண்டல் பண்ணானா, கேலி பண்றது கிண்டல் பண்ணது தவறு என்று உணர்ந்து உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டான். அவனை மன்னிச்சிருவீங்களா? ஓகே, வெரி குட். எல்லாரும் மன்னிச்சிட்டாங்க. இனிமே கிண்டல் பண்ணக்கூடாது.
நந்தா.
இன்னைக்கு எங்கள் சோசியல் மிஸ்
மிஸ் யாருமா இவங்களுக்கு? சோஷியல் மிஸ். வாங்க வாங்க வாங்க. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறாங்கம்மா குழந்தை. ஓடியாம்மா, வாங்க வாங்க. மன்னிச்சிட்டீங்களா? வாங்க, வந்து சொல்லிட்டு போங்க. அவங்க உங்களை வந்து எதிர்த்து பேசிருக்காங்க.
கொஞ்சம் அமைதியான பையன் தான், நல்ல பையன் தான். ஆனா கூட கூட பேசுவான் மேடம் எல்லாருக்கிட்டையுமே.
மன்னிச்சு, ஓகே, மன்னிச்சுட்டாங்கம்மா. ஓகே, மன்னிச்சு. டேய், உங்க தம்பி கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. தம்பிங்க, உங்க தம்பி. டேய் தம்பி, இங்க வா. யார் அவன்? உங்க தம்பி இங்க வா. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறான் பாரு, உங்க அண்ணன். வா, வா, வந்து பக்கத்துல வா. டேய் வா. என்ன மன்னிப்பு? உன்னை ஒரு நாள் அடிச்சிட்டான் அவன், அதுக்காக மன்னிப்பு கேட்கிறானா? மன்னிச்சிட்டியா நீ அவனை? மன்னிச்சிட்டியா? சரி, வெரி குட். அடுத்தது
எங்க அக்காட்ட போய் மன்னிப்பு கேட்க.
உங்க அக்கா கிட்டயா? அவங்க அக்கா யாரு? ஏமா, அவங்க அக்கா யாருமா? வரலையாவா? வரலையா இன்னைக்கு? சரி, இப்போ மன்னிப்பு கேளு இங்க.
சாரிக்கா.
ரைட், மன்னிச்சிட்டா.
நான் கவிதை.
கவின்ராஜ் அப்படின்ற ஒருத்தன் இவன் மன்னிப்பு கேட்கறான்.
அவனை அடிச்சிருக்கேன்.
அவனை அடிச்சிருக்கானா? இனிமே அடிக்க மாட்டானா? இங்கிலீஷ் டீச்சர் யாரு? கவிதா மிஸ். அவங்க இன்னைக்கு வரல, இருந்தாலும் அவங்க கிட்ட சரி, அவங்க பாத்துக்குவாங்க, நீ சொல்லு. அவங்க கிட்ட மணி கேட்கணும்.
அதான்.
சயின்ஸ் மிஸ் கிட்ட மணி கேட்கணும். நான் ரைட், என்ன பண்ண?
அவங்க உள்ள போக சொல்ல சொல்லுவாங்க, நான் போக மாட்டேன் டீச்சர். அவங்க அழகாம பேசும் டீச்சர். அதனால சாரி கேட்டேன்.
டேய், இப்ப நான் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனியா. சாரி கேட்டீங்கன்னா நீ இனிமே இதெல்லாம் மறுபடியும் செய்யக்கூடாது, சரியா? அது மாதிரி அவனுக்கு சாரி கேட்கிற விஷயத்தை நீங்களும் செய்யக்கூடாது, சரியா? ஆ.